மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்திலே 8வது வசனத்தை நாம் எல்லாரும் சேர்ந்து நம்ம வாசிக்க போகிறோம். ஸ்தோத்திரம். மீகா 4வது அதிகாரம் 8வது வசனத்தை எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாமா? மந்தையின் துருகமே, சீயோன் குமாரத்தியின் அரணே, முந்தின ஆளுகை உன்னிடத்தில் வரும், ராஜரிகம் எருசலேம் குமாரத்தியினிடத்தில் வரும். இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். 1078வது பக்கத்திலே இருக்கிறது, பேஜ் நம்பர் 1071 078. வாசிக்கலாம் எல்லாரும் சேர்ந்து. மந்தையின் துருகமே, சீயோன் குமாரத்தியின் அரணே, முந்தின ஆளுகை உன்னிடத்தில் வரும், ராஜரிகம் எருசலேமின் குமாரத்தியினிடத்தில் வரும். ஹல்லேலூயா. இங்கே ஆண்டவர் மீகா தீர்க்கதரிசியின் மூலமாக தன்னுடைய ஜனங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தையை கொடுக்கிறார். என்ன வார்த்தையை கொடுக்கிறார் அப்படின்னா, முந்தின ஆளுகை உன்னிடத்திற்கு வரும் என்று ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்காய் கொடுக்கிற ஒரு நல்ல வாக்குத்தத்தம், முந்தின ஆளுகை உன்னிடத்திற்கு திரும்ப வரும். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? ஹல்லேலூயா. ஒருவேளை ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அநேகம் பேர் உங்களை ஆளுகை செய்யலாம். நிறைய பேரை வித்தியாசமான மனிதர்கள் எல்லாம் ஆளுகை செய்கிறார்கள். சிலருடைய ஆளுகையிலே அவர்கள் அடங்கி இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு ஃப்ரீனஸ் இல்லை, எங்கு போனாலும் ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை அல்ல. ஆனால் ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார், இல்லை, வெகு சீக்கிரத்திலே ஆண்டவர் உங்களுடைய தலையின் மேல் ஆளுகையை வைப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். எத்தனை பேர் நீங்கள் விசுவாசிக்கிறீர்கள்? நம்மளை நிறைய பேர் ஆளுகை செய்கிறார்கள். சிலருடைய வீடுகளிலே நம்ம நிறைய பேர் வாடகை வீட்டில் குடியிருக்கிறதுனால அந்த வாடகை வீட்டிலே இருக்கிற அந்த அந்த கொடுத்துருக்கிற ஓனர் அவங்க நம்மளை ஆளுகை செய்வாங்க. அவங்க வந்து சில ஓனர் ரொம்ப நல்ல மனிதர்களாக இருக்கிறாங்க. ஆனால் சில ஓனர்கள் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கிறாங்க. அவங்க வந்து அந்த காரியத்தை செய்யக்கூடாது, இதை பண்ணக்கூடாது, இந்த டைமுக்கு வெளியே போகக்கூடாது, இந்த டைமுக்கு உள்ளே வரக்கூடாது, இத்தனை ஆட்கள் தான் வீட்டுக்குள்ளே வரணும், இத்தனை ஆட்கள் வந்தால் வீட்டுக்குள்ளே அனுமதிக்க மாட்டோம். இப்படி நிறைய பேர் அந்த ஆளுகை, என்னை இப்படி ஒருத்தங்க ஆளுகை பண்றாங்களே, எங்களுக்கு எப்போ ஆண்டவர் ஒரு சொந்த வீட்டை கொடுப்பார், நாங்க எப்போ ஒரு வீட்டில் நாங்கள் தான் அங்கே உரிமையாளர்கள், நான் தான் அந்த வீட்டினுடைய எஜமானன் எஜமாட்டி அப்படின்னு நாங்க எப்போ இருப்போம் அப்படின்னு உங்களுடைய இருதயம் காத்து கொண்டிருக்குமே. ஆனால் ஆவியானவர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார், இல்லை, இனி அவர்கள் உங்களை ஆளுவதல்ல, கர்த்தர் உங்களை திரும்பவும் ஒரு ஆளுகையிலே உட்கார வைப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஆமென். ஒருவேளை இந்த ஜெபத்திலே இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, கடன் பிரச்சனையினாலே யாரோ ஒருவர் உங்களை ஆளுகை செய்திருக்கலாம். ஒரு நாட்களிலே நீங்கள் நிறைய பேருக்கு கடன் கொடுத்திருக்கலாம். கடன் கொடுத்த நேரத்திலே நீங்கள் அவர்களை ஆளுகை செய்யவில்லை, அவர்களை லெகுவாய் விட்டீர்கள். ஆனா இப்போ நீங்க கடன் வாங்குற ஒரு சூழ்நிலை வந்துருச்சு, அவர்கள் உங்களை ஆளுகை செய்கிறார்கள், அவர்கள் உங்களுடைய மனதை கஷ்டப்படுத்துகிறார்கள். ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வீட்டுக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. இப்படி பல சூழ்நிலையை நீங்கள் அனுபவிக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், இல்லை, முந்தின ஆளுகை திரும்ப உன்னிடத்திற்கு வரும் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கைகளை மேல உயர்த்தி இந்த வார்த்தையை நான் நம்புற ஆண்டவரேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. எல்லாரும் இருதயத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுங்க, இந்த வாக்குத்தத்தத்தை நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் முந்தின ஆளுகையை என்னிடத்திற்கு திரும்ப பண்ணுகிறவர். இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் கொடுத்த ஒரு மிகப்பெரிய வாக்குத்தத்தம் என்னவென்றால், நீங்கள் உபாகமம் 15ஆம் அதிகாரத்திலே 6வது வசனத்தை வாசிப்பீர்களே ஆனால், எல்லாரும் எடுத்துக்கொள்ளலாம். உபாகமம் 15ஆம் அதிகாரத்திலே 6வது வசனத்திலே நம்ம வாசிக்கும் போது ஆண்டவர் அந்த இடத்திலே அவர்களுக்கு ஒரு நல்ல கிருபையை ஆண்டவர் அந்த இடத்துல கொடுக்கிறார். 15ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை நான் வாசிக்கலாம். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பதனால் நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவதில்லை. நீ அநேகம் ஜாதிகளை ஆளுவாய், உன்னையோ அவர்கள் ஆளுவது இல்லை. அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் முதல் கொடுத்த வாக்குத்தத்தம் என்னவென்றால், நீ அநேகம் ஜாதிகளை ஆளுவாய், நீ அநேகம் ஜனங்களை ஆளுவாய், ஆனால் அவர்கள் உன்னை ஒருபோது என்ன பண்ண மாட்டாங்கன்னா ஆள மாட்டார்கள். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் செய்த தவறுகள், ஆண்டவருக்கு விரோதமாய் செய்த பாவங்கள், அவர்கள் அந்நிய ராஜாக்களுடைய கையிலே விற்கப்படுகிறதுனாலே இந்த வாக்குத்தத்தம் அப்படியே அவருடைய தலையின் மேல் நிறைவேறாமல் போனது. ஆண்டவர் வாக்கு கொடுத்தாரு, நீங்க தான் ஆளுவீங்க, அவர்கள் ஆள மாட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனா இவர்களுடைய பாவத்தினாலே, இவர்களுடைய தவறினாலே அந்நியர்கள் இவர்களை ஆண்டு கொண்டார்கள். பல நாட்டினுடைய ராஜாக்கள் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். அப்போ ஆண்டவரே, இப்படி வாக்கு கொடுத்தீரே, இப்படி நீர் வாக்கு சொல்லி இருக்கிறீரே, அப்படி என்கிற பரிசுத்தவான்களுடைய ஜெபத்திற்கு தான் ஆண்டவர் இந்த இடத்துல தீர்க்கதரிசியின் மூலமாய் ஒரு பதிலை கொடுக்கிறார். நீ பயப்பட அவசியம் இல்லை, திரும்பவும் ஆண்டவர் முந்தின ஆளுகையை உன்னிடத்திற்கு கொண்டு வருவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஆமேன் சொல்லுங்கள். நான் நம்புகிறேன், நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவர் ஒரு காலத்திலே ஒரு நாட்களிலே உங்களுக்கு இஸ்ரவேல் ஜனங்களைப் போல ஆண்டவர் உங்களை வழி நடத்தி இருக்கலாம். நீங்கள் அநேகம் ஜாதிகளை ஆளுகை செய்திருக்கலாம். நீங்கள் ஒரு பெரிய தலைமைத்துவத்திலே இருந்திருக்கலாம். நீங்கள் ஒரு பெரிய பொறுப்பிலே இருந்திருக்கலாம். ஆனால் இன்று எல்லாம் உங்களை விட்டு போய், ஆளுகை உங்களை விட்டு போய், நீங்கள் ஒரு சாதாரணமான மனிதனாய், ஒரு சாதாரணமான நபராய், மற்றவர்கள் உங்களை ஆளுகை செய்கிற அளவிற்கு நீங்கள் மாற்றப்பட்டிருப்பீர்களே. ஆனால் கர்த்தர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த உபவாச ஜெபத்தில் முந்தின ஆளுகை வெகு சீக்கிரத்திலே திரும்ப உங்களிடத்திற்கு வரும் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஆண்டவர் உங்களை ஆளுகிறவர்களாய் திரும்பவும் கர்த்தர் நிறுத்த போகிறார். முன்பாக நீங்கள் செய்து கொண்டிருந்த அந்த ஆளுகையிலே கர்த்தர் உங்களை மறுபடியும் வைப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நான் நம்புகிறேன், இது கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தர் அப்படியே நிறைவேற்றுவார். நான் 50 பேருக்கு தலைவனாயிருந்தேன், 20 பேருக்கு நான் தலைவனாயிருந்தேன். இப்பொழுது நான் அப்படி தலைவனாய் இல்லை. நான் அந்த வேலையிலிருந்து எடுக்கப்பட்டு விட்டேன், அந்த இடத்திலிருந்து நான் துரத்தப்பட்டு விட்டேன். நான் இப்பொழுது சாதாரணமாய் ஒரு வேலை செய்கிறேன். மற்றவர்கள் எனக்கு வேலை கொடுக்கிறாங்க, மற்றவர்கள் என்னை கடினமாய் நடத்துகிறார்கள். இந்த சூழ்நிலை மாறுமா? திரும்பவும் நான் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு வருவேனா என்று மனப்பதற்றத்தோடு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் சொல்கிறார், முந்தின ஆளுகை உன்னிடத்திற்கு திரும்ப வரும் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. நான் விசுவாசிக்கிறேன், இந்த ஜெபத்தில் இருக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்கும் இழந்து போன ஆளுகையை கர்த்தர் திரும்பவும் தருவேன் என்று நம்புகிறவர்கள் கரங்களை தட்டி இன்னொரு விசை ஆண்டவருக்கு நம்ம நன்றி சொல்ல போகிறோம். ஹல்லேலூயா. நம்முடைய பிள்ளைகளை இனி அந்நியர்கள் ஆளுவதற்கு கர்த்தர் விடமாட்டார். அசுத்தர்கள் ஆளுகிறதற்கு நமக்கு விடமாட்டார். ஒருவேளை நீங்கள் கலக்கத்தோடு இருக்கலாம், என் பிள்ளையை யாராவது ஒருத்தர் ஆளுகை செய்கிறார்களே, துன்மார்க்கன் ஆளுகை செய்கிறானே, என்னுடைய பிள்ளை இன்னொருத்தருடைய கண்ட்ரோல்ல இருக்கிறாங்க, இன்னொருத்தருடைய ஆளுகையில இருக்கிறாங்க, எப்ப விடுதலையாக்கப்படுவான், எப்ப வெளியே வருவான்? என் கர்த்தர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார், இல்லை, முந்தின ஆளுகை உன்னிடத்திற்கு திரும்ப வரும். இனி அவர்களை ஒருவனும் ஆள மாட்டான், கர்த்தரே அவர்களை ஆள கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். ஆமென்.